Hello, good evening. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு குட்டி ஷாப்பிங்காக dmart வந்திருக்கோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் எல்லாருக்கும் பசி எடுத்ததுனால வெளில ஆளுக்கு ஒரு மசாலா பூரி சாப்பிட்டு போகலான்னு நினச்சோம். அதுவும் இல்லாமல் ரிஷி ரொம்ப கடுப்பில் இருந்ததுனால அவனை சமாதானப்படுத்துறதுக்காகவே அவனுக்கு ஒரே ஒரு பானிபூரி மட்டும் வாங்கி கொடுத்தோம். அதில் அவனோட ரியாக்ஷனை பாருங்களேன். அவங்க அப்பா எப்படி இருக்குன்னு கேட்டால் அவங்க அப்பாவை தள்ளி விட்டுருவான்.
ரிஷி, என்னது இது?
அதுக்கப்புறம் எப்படியோ கொஞ்சம் சமாதானமாகி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
எப்படி இருக்கு டியூட்?
இப்போ உள்ளே போகலாமா? ஸோ உள்ளே போனோடனே நானும் ரிஷியும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ரிஷிக்கு இதில் உட்காந்து விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா, அவங்க எப்பயுமே நாங்கள் shopping போனால் அவங்க அப்பா தான் ரொம்ப வெறித்தனமாக shopping பண்ணிட்டு இருப்பாரு. நானும் ரிஷியும் எப்பயுமே விளையாட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதே தான் இன்றைக்கி பண்ணோம். எல்லாத்துலேயும் பயங்கர ஆஃபர் கொடுத்துருந்ததுனால buy one get one offer தான் எல்லாத்துலேயுமே.
செம்மையாக இருக்குடா, நல்லா இருக்கு. எல்லாமே பை ஒன் கெட் ஒன்.
டிமார்ட்க்கு வந்தா இது ஒரு பெனிஃபிட்ல.
நூடுல்ஸ் ஐட்டமாவா? நீங்கள் பார்த்தா வெறும் அப்பளம், ஊறுகாய், மசாலா.
இதுல வந்து நாங்கள் டெய்லி விளையாடுறதுக்காகவே dmart.
ஸோ நீங்கள் ஒரு வேளை டிமார்ட்டில் shopping பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மந்த்து ஸ்டார்டிங்லேயே வந்துடாதீங்க. அதாவது சேலரி போட்ட உடனே வந்துடாதீங்க. பயங்கர கூட்டம், பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக ரைஸு வெரைட்டி, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆயில் பாக்கெட் எல்லாமே இருக்குது. இதே ஒரு வேளை நீங்கள் அந்த சேலரி போட்ட உடனே வந்திருந்தீங்கன்னா அந்த ரஷ்ஷில் உங்களால் க்யூவில் நின்று நீங்கள் அதெல்லாமே பில் பண்ணிட்டு போகிறதா இருக்கும். ஸோ மந்த் எண்டில் வாங்க, மந்த் நடுவில் கூட வாங்க. ஆனால் சேலரி போட்ட உடனே தயவு செஞ்சு வந்துடாதீங்க. அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக shopping பண்ணலாம். ஸோ நாங்கள் எந்த dmart போயிருந்தோன்னா ஹென்னூர் பாகலூர் மெயின் ரோட்டில் இருக்க HBR layout பிளேஸில் இருக்கிற டிமார்ட்க்கு தான் போயிருந்தோம். இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ராசரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ரைஸு, ஆயில் பாக்கெட்டு, ஸ்நாக்ஸு, கம்ப்ளீட்டாக வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான எல்லா ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஸ்கூல்ஸ்க்கு தேவையான எல்லா ஒர்க் நோட் புக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் மென் உமன் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து வீட்டுக்கு தேவையான சாமி ரூமுக்கு தேவையான எல்லா பூஜை item, decorative items, plates, kitchen items எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் இருக்கும்.
டியூட் டியூட் டியூட், சந்திரமுகி தெரியுதா? விதவிதமா ரகரகமா ஜாலி தான் உனக்கு. ரிஷி, நம்ம எங்க வந்திருக்கோம்? எங்க வந்திருக்கோம்? ஆ, டிமார்ட்டா? எதுக்கு? எங்க வந்திருக்கோம்? dmart வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? ஆ சொல்லு, எதுக்கு வந்திருக்கோம்? dmart தான் எதுக்கு? Okay, bye.
ஆ, அப்பா பாய் சொல்லிட்டார். இவருக்குனே வந்து அமைஞ்சிருக்கு செல்ஃப் மேட் குருவா. எடுத்துக்க போறீங்களா? இங்க பாரு, இங்க பாரு, கடையை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. ரிஷி, ரிஷி அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்பா எங்க? எங்கன்னு எங்க கூட வந்த ரிஷியோட அப்பாவை காணோம், நாங்கள் தொலைச்சிட்டோம். ரிஷி அங்க பாரு, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு பாரு. Dude one more. அவ்வளோதான், இனிமே ரிஷிக்கு சந்திரமுகி வந்துடும். இங்கே எல்லா பேரண்ட்ஸும் அவங்க குழந்தைங்க கிட்ட அந்த குழந்தையோட சிரிப்பை பார்த்தீங்களா, கன்வின்ஸ் பண்ணி இது நல்லா இருக்காது அது நல்லா இருக்காதுன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி கூப்பிட்டு போகிறாங்க. எல்லா தடவையும் நாங்களும் அதே தான் பண்ணுவோம் ரிஷிக்கிட்ட, இது நல்லாவே இல்லைடா, இது அழுக்குடா அப்படி இப்படின்னு.
இது நல்லா இல்லைல்ல? நல்லா இருக்கா?
இதோ இப்பயும் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு அவங்க அப்பா.
இருக்கா? தூக்கி போட்டுருது.
ஆனால் கடைசியாக ஏதாவது ஒன்று வாங்குவோம். செஸ்ஸா?
மேக்னெட்டிக் செஸ் 200-300 rupees.
ஆ, அவ்வளோதான். இப்போ அவன் மூஞ்சில புன்னகை. என்ன ரிஷி வேணும்?
இருக்குங்க பாரு காயின்.
இது? ஐயோ ஐயோ வேணாம் ரிஷி, அது நல்லாவே இல்லை. அவன் எதை எடுத்தாலும் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
ஆனால்
சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துருவோம். ஆ, என்ன வேணும்? அது என்னது? என்னது? ஜேபியா? ஜேசிபியா? இதுக்கு யார் காசு கொடுப்பாங்க?
700 ரூபாய் ரிமோட்டு ஸ்டண்ட் காரு.
யார் கொடுப்பாங்க? அப்பா கொடுப்பாரா? ம். என்னது ரிமோட்டுக்காரா?
இதை எடுத்துக்கிறியா?
எங்க இருக்கு? அந்த மேல ரிமோட்டுக்காரர் இருக்கா?
இது எடுத்துக்கலாம்டா.
ரிமோட்டு காரு பொம்மை அவருக்கு, உங்களுக்கு இல்லை.
ஸோ அப்படியே செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே வீட்டுக்கு தேவையான decorative item, pooja room item, அதே மாதிரி மேட்டு, பெட்ஷீட்டு எல்லாமே கிடைக்கும். இந்த மேட் பெட்ஷீட்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன ஒரு இதுனா குவாலிட்டி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு அப்படியே சீப்பு கடையில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது என்னன்னு பாருங்கள்.
இதுதான் டிமார்ட்டுடைய மொத்த சீப்பு கடை. ரிஷி, சீப்பு கடையில் உனக்கு தலை வாங்கி சீப்பு சீவலாமாடா?
எந்த சீப்பு ஐஸ் வாங்குற? எனக்கு ரோலிங் சீப்பு மாதிரி வாங்க.
அதுக்கு முடி இருக்கணும். இதெல்லாம் நீ உனக்கு தேவைப்படாது.
அசிங்கப்படுத்துறியா நீ?
ரக்ஷாபந்தன் வரப்போகிறதுனால அங்கே நிறைய ராக்கி கயிறு வச்சுருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. லாஸ்ட் டைம் எங்கள் அண்ணனுக்கு இதை வாங்கிட்டு போய் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். ச்சே, இதெல்லாம் யார் கட்டுவான்னு சொல்லி எங்கள் அண்ணன் என்கிட்ட திரும்ப நக்கல் பண்ணி கொடுத்துட்டதுனால அது ரொம்ப அழகாக வேறு இருந்ததுனால அந்த கயிறை நானே கட்டிக்கிட்டேன். அதை நினச்சி ரொம்ப சிரிப்பாக இருந்தது.
எடா ஐஷு?
வாங்கிக்கலாமா?
வேணாம். எவ்வளோ அது? வேணாம். ஏண்டா வாங்கலாம்? வேணாமா? வேணாமா?
அப்படியே கொடையை வாங்கி பார்த்து முடிச்சுட்டு இப்படியே திரும்பினா அயன் பாக்ஸ் எல்லாத்துக்குமே நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ரிஷி வேற ஒரு ஜேசிபி எனக்கு வாங்கி கொடுத்துட்டு லோ லோ லோன்னு என்னை எவ்வளோ தூரண்டா அலைய விடுவீங்கன்ற மாதிரி ரொம்ப டயர்டாயிட்டாரு. யூஸ்வலாக ஒரு வீட்டில் shopping போனாலே ஒய்ஃப் தான் நிறைய ஷாப் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து கடுப்பாக டயர்டாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படியே ஆப்போசிட். நான் தான் அவரை இது வாங்காத அது வாங்காதன்னு போதும் போதும் போதும்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவேன். அதுவும் இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்து அந்த சின்ரஸை கையிலே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுவார். அந்த இடத்த விட்டு ஒன்றாவது வாங்கிட்டு தான் வீட்டுக்கே வருவார். அதே தான் இந்த கிளாஸ் ஐட்டம்ஸை பார்த்த உடனே ரிஷியை இனிமேல் நீ பிடிச்சிக்கோ, நான் இனிமேல் shopping பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸுமே வந்து அந்த அந்த பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் வெயிட் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வாங்கணுன்னா வாங்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் இந்த ரூம்குள்ளே போனோன்னா இதுக்கு ஆக்சுவலி தனியாக ஒரு குட்டி ஸ்பேஸ் மாதிரி தனியாக வச்சுருப்பாங்க. அந்த ரூம்குள்ளே நாங்கள் போனோன்னா வெளில வரதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இந்த கிளாஸை வாங்கலாமா அந்த கிளாஸை வாங்கலாமான்னு அவர் ஏதாவது ஒரு கிளாஸாவது வாங்காமல் வரமாட்டார். ஸோ அப்புறம் ஸ்கூல் வேறு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால முன்னாடி இந்த இடத்துல எல்லாம் வேறு திங்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்கூலுக்கு தேவையான டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் இதுதான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி dmart பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்மி ப்ரைஸில் அஃபோர்டபுளாகவே கிடைக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தேடி பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி, அதாவது திறந்த உடனே விரிசல் விட்டுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தேடி பார்த்து வாங்கினா ரொம்ப நல்லதாகவே கிடைக்கும். இந்த வீடியோஸை ஃபுல்லாக ஷூட் பண்ணது அவர் தான். நீங்களே நல்லா பாருங்கள். ஃபுல்லாக இந்த கண்ணாடி கிளாஸ்லேயே தான் சுற்றிட்டு இருப்பார். இது வரைக்கும் எங்கள் வீட்டில் நிறைய கண்ணாடி கிளாஸை வாங்கி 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 ரிஷிதை ஒரு 4 கிளாஸையாவது உடச்சிருப்பான். இது வரைக்கும் உடச்சி தூள் தூளாக உடஞ்சி போனதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய கிளாஸஸும் இருக்குது. ஆனாலும் அவருக்கு ஒரு கிளாஸாவது வாங்கிடணும். எடுத்து ஐஷு இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா. லாஸ்ட் டைம் இங்கே வந்து அவருக்கு ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ் கண்ணாடியில் தான் வாங்கினோம். நீங்கள் நம்மளோட டெய்லி ஃபுட் vlog, அதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு கண்ணாடி அந்த பாக்ஸ் இருக்கும், டிஃபன் பாக்ஸ் இருக்கும். அது இங்கே தான் வாங்கினோம். ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணலாம்.
ஸோ அப்படியே ரைட் சைட் திரும்பினா ஃபுல்லாக பூஜை ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. விளக்கு, அதுக்கப்புறம் அந்த நீர் தெளிக்கிறது, அந்த சொம்பு, அது எல்லாமே இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப குவாலிட்டியாக இங்கே இருக்காது. தூக்குனாவே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்க மாதிரி இருக்கும். அண்டு சாமி ரூமுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ளார்ஸ் எல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை நாங்கள் லாஸ்ட் டைம் பார்த்து அழகாக இருக்கேன்னு சொல்லி வாங்கி ரிஷி அதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஸ்லோவாக பிச்சு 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 காலி பண்ணிட்டான். இன்னும் அதை ஓகே இருக்குன்றதுக்காக தான் வீட்டில் வச்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது இல்லாமல் கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வாங்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிச்சனில் சமைக்கிறோமோ இல்லையோ, கிச்சனை நீட்டாக வச்சுக்கிறதுக்காகவாது வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலான்ற மாதிரி எனக்கு தோணும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டி இங்கே வரும்போதுமே டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி டஸ்ட்பின் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே அழகாக கலர்ஃபுல்லாக, அதில் நிறைய வெரைட்டிஸ் அதுலேயும் இருக்கும். எல்லாத்துலேயுமே ஆஃபர் இருக்கிறதுனால தான் இங்கே வருவாங்க. ஆக்சுவலி இங்கே பெங்களூரில் மோஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே இங்கே மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரி ஐட்டம்ஸ், ரைட் ஃப்ரம் க்ராசரிஸ்லேருந்து ஏதாவது பாக்ஸ் வாங்கணுமா எல்லாமே இங்கே ஒரே தடவை வந்து ஒரே வாட்டி ஸ்வைப் பண்ணி கார்டை ஸ்வைப் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே தான் அதை நாங்களும் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காக்ரோச் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை பண்ணுறதில்ல. அப்படி பண்ணிட்டா ரொம்பவே மிச்சமாக இருக்கும், நம்மளுக்கு காசு நிறைய சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வெளியில் இங்கே டிமார்ட்டில் ஒரு கோகோனட் 23னா நம்ம அதை வெளியில் வாங்கினோன்னா 40 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இங்கே வந்தோம்னா நல்ல குவாலிட்டியாக கம்மி ப்ரைஸில் நல்லாவே கிடைக்கும். இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாமே அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் தனியாக செப்பரேட்டாக வச்சுக்கிறது, அப்படி இல்லை கிட்ஸோட புக்ஸ் எல்லாமே தனியாக வச்சுக்கிறது, அந்த மாதிரினா நம்ம இதை வாங்கலாம். டிஃபன் பாக்ஸ் தான் ரொம்ப வெரைட்டியாக இருக்கும் கிட்ஸுக்காக. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மிக்கி மவுஸ் பிடிக்கும், ஸ்பைடர்மேன் பிடிக்கும், அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் ரொம்ப அழகாக நிறையவே வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம் இதில். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே அந்த க்ராசரி ஐட்டம்ஸ் தான். ஐ மீன் க்ராசரிஸ்லாம் போட்டு வைக்கிற அந்த பாக்ஸஸ் தான். எல்லாமே பிளாஸ்டிக்ஸ்லேயும் இருக்கும், கண்ணாடி பாக்ஸ்லேயும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இனிமேல் வருஷத்தில் ஒரு தடவையாவது மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது அப்படி நினச்சிட்டு போவேன். ஆனால் இது வரைக்கும் மாற்றினதில்லை, ஒரு தடவை தான் மாற்றிருக்கேன். இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்து வந்து பேக் செக்ஷன். பேகு வந்து நம்ம ஃபாரின் போகிறோம், ஸோ நிறைய பேர் பெரிய லக்கேஜ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வாங்குவாங்க. கண்டிப்பாக டிமார்ட்டில் வந்து ட்ரை பண்ணலாம். ப்ரைஸும் அஃபோர்டபுளாக தான் இருக்கும். அதோட குவாலிட்டி இங்கே எல்லாமே குவாலிட்டியுமே நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் மோஸ்ட்டாக எல்லாமே இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ பேக் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லைனாலுமே நம்ம கேட்டால் அதுக்கப்புறமா வர வச்சு கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக shopping முடிச்சுட்டு ரிஷி வந்து ரொம்ப டயர்டாயிட்டாரு. அப்பா தூக்கு தூக்குன்னு சொல்லி ரொம்ப டயர்டாயிட்டாரு. நாங்கள் என்ன shopping பண்ணோன்னா சிம்பிளாக ரிஷிக்கு பேம்பர்ஸு, அதுக்கப்புறம் கோகோனட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ஷாப் பண்ணிட்டு இருந்தோம். பெட்ஷீட் எல்லாமே, பெட்ஷீட்டு, கர்டன் எல்லாமே affordable என்னடா அஃபோர்டபுள் அஃபோர்டபுள்னு சொல்கிறாளேன்னு பார்க்காதீங்க. உண்மையிலே ரொம்ப அஃபோர்டபுள், குவாலிட்டியாக நீட்டாக இருக்கும். வீடு நம்ம டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இதோ ரிஷிக்கு கீழே ஒரு பிங்க் கலர் சேர் இருக்குல்ல, இதே சேரை லாஸ்ட் டைம் ரிஷி வேணும்னு சொல்லி கீழே உட்காந்து அழுது அடம் பிடிச்சி வாங்கினாரு. இந்த கண்ணாடி வந்து ஆக்சுவலி அங்கே கண்ணாடி வந்து எல்லாமே ஃபுல்லாக செட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சார் என்ன பண்றீங்க?
அது எங்களுக்கே தெரியாமல் ரிஷி அந்த ப்ளூ கலர் கண்ணாடியை எப்போ எடுத்து மாட்டினாருன்னே
அவன்கிட்டே கூட அவனே அழகா போட்டிருப்பான்.
நீனே போடுறான்.
தெரியல. மாட்டிக்கிட்டு அம்மா அழகா இருக்கா அப்படின்னு சடனாக கேட்டான். இப்படி திரும்பி பார்த்தா அவர் கண்ணாடி கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு.
எங்க காமி?
ஆக்சுவலாக பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமாக அவனுக்கு அது அழகாக தான் இருந்தது.
ரிஷி சூப்பரா இருக்குடி.
ஸோ அதை வாங்கலாம்னு நினச்சோம். அதுக்கப்புறம் அவனோட மூடு மாறி எனக்கு இது வேண்டாம் எனக்கு இது வேண்டாம்னு அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
நல்லாக்கா என்னம்மா
இதே மாதிரி லாஸ்ட் டைம் படுத்து அழுது ஒரு சேரை வாங்கி அடம் பண்ணி அந்த சேரை வாங்கிட்டான்.
60 ரூபாய்.
கீழே படுத்து லிட்ரலி எல்லாரும் எங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னடா இவங்க என்னமோ கொடுமைப்படுத்துகிற மாதிரி அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. அந்த பார்க்கிங்கை பார்த்தீங்கனாலே தெரியும். நான் உங்ககிட்ட சொன்ன மந்த் நடுவில் வாங்க, ஸ்டார்டிங்கில் வராதிங்கன்னு. எப்போ வந்தாலும் இவ்வளோ ரஷ் இருக்கும். ஆனால் நடுவில் வந்தால் ஓகே, ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். எவ்வளோ பார்க்கிங் ஃபுல்லாக பைக்ஸ் தான். ஸோ இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் dmart வரும்போது பேக்ஸை வந்து நீங்களே கொண்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும்.
இதுதான் எங்க இடம். இதை வந்து புடிச்சிக்கிட்டு உட்கார வேண்டியதுதான்.
ஏன்னா அதுக்கும் பேக்குக்கு அவங்க தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் எங்களோட பிளேஸ்.
ஓகே,
யூஸ்வலாக இங்கே வந்து நிறுத்திட்டு நாங்கள்
அப்புறம் ஐஸ்கிரீம் பாப்கார்ன் எதுக்கு வேணும்?
இவங்க ரெண்டு
பாப்கார்ன் எதுக்கு?
அப்படியே உட்காந்து ஐஸ்கிரீம் பாப்கார்ன் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
பேருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இங்க. என்ன வேணும் ரிஷி? என்ன வேணும்? அவன் ஏன் மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்கானா, அவனுக்கு பாப்கார்ன் வேணுமா, ரிஷிக்கு ஐஸ்கிரீம் வேணும், ரிஷி அப்பாவுக்கு பாப்கார்ன் வேணும்.
வண்டி வரப்போகுது, வண்டி ஒரு மணி நேரத்தில் வரப்போகுது.
Deep conversation.
வரோம்.
என்ன வேணும்?
ஏய் வாங்க.
ஆ, என்னது? <laughs>